வணக்கம் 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 நண்பர்களே. என்னங்க இப்படி இல்லாம அரசியல் பண்றீங்க? அரசியல் பண்றாங்களாமா? தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பற்றி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கருத்தை பேசியிருந்தாரு. அதுதான் சமூக வலைத்தளத்தில் ஒரு டாபிக்காக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் முதலமைச்சருக்கு கை நடுங்குது, அதோடும் இல்லாமல் துணை முதலமைச்சராக மூத்த அமைச்சர்களை நியமிக்க வேண்டும் என்று ஒரு பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருந்தார். நான் கேட்கிறேன், உயிரோடு இருந்த தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை எப்படி இருந்தது? அப்படி அவருடைய உயிரை பாதுகாப்பாக நீங்க தினம்தோறும் பாதுகாத்து வந்தீர்கள். யாரு? பிரேமலதா விஜயகாந்த். இந்த நிலையில தான் லாஸ்டா அவரை எப்படிலாம் நீங்க அவமானப்படுத்தினீங்க. ஒரு பதவிக்கோசம் அவரை வீல் சேர்ல உட்கார விட்டு தேமுதிக கட்சி அலுவலகத்திற்கு வரவழைத்து அவரை எப்படிலாம் அவமானம் செய்தீர்கள் என்று அனைத்து ஊடகங்களிலும் அது வெளியானது. ஒரு பதவிக்கோசம் அவரை உட்காரக்கூட முடியாத நிலை, ஒரு சுய நினைவு அற்ற நிலையில்தான் விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். உண்மையாகவே ஒரு மனித நேயத்தின் அந்த மறு உருவம் என்று தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவருடைய கட்சியா இப்படி அநாகரிகமான அரசியலை மேற்கொள்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு அதிமுக திமுக இந்த மாற்று சக்தியாக விஜயகாந்த் அவர்கள் வந்தார். மக்களும் ஒரு ஆதரவை கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு கூட்டணி நிலைப்பாட்டில் சரியான ஒரு முடிவு எடுக்காம வேறு வழியில பயணிச்சாங்க. அதனால் அவர்களுடைய வீழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இதுவரைக்கும் இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த மறைவு அன்றைக்கு அதிமுக தேமுதிக உட்பட அனைத்து கட்சியினரும் ஒரு கண்ணீர் வடித்தார்கள். தமிழகம் முழுவதும் கண்ணீர் வடித்தது தான் அனைத்து ஊடகங்களிலும் நம்ம பேசணும். அதுதான் உண்மை. அவருடைய மனித நேயம், நல்ல ஒரு தலைவர். ஆனால் இப்போதைய பொதுச் செயலாளர் தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு ஆக்டிவாக இல்லை, அவருடைய கை நடுங்குது, அவர் ஏன் பேண்ட் ஷர்ட் போடுறாரு, இப்படிலாம் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ உங்களுடைய மகன் அன்பு சகோதரர் விஜய பிரபாகரன் அவர் வேட்டி சட்டையெல்லாம் அணியவில்லை, அவர் அரசியல்வாதியாக நம்ம கேட்க முடியுமா? இது ஒரு என்ன ஒரு அரசியல் இவங்க சொல்கிறது? ஒரு அநாகரிகமான அரசியல். ஒரு விமர்சனம் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படியா தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அல்லவா? அந்த அடிப்படையில் தான் பிரேமலதா அவர்கள் இந்த காயை நகர்த்திருக்காங்க. இது சமூக வலைத்தளத்தில் அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கிண்டலாக இருக்கிறது. அவருடைய பேச்சு ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. ஏங்க, கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு தனிநபருடைய ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். இது தமிழ்நாடு மக்கள் மத்தியில் இந்த உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எடுபடாது. ஏன்னா ஏற்கனவே இருந்த முன்னாள் முதலமைச்சர்கள் வயதானா ஒவ்வொருவருக்கும் ஒரு உடல் உபாதைகள் ஏற்படும், அதுதான் உண்மை. ஆனால் இதையெல்லாம் ஒரு பேட்டியின் வாயிலாக தெரிவிப்பது இது அநாகரிக அரசியல், அரசியல் அறவேற்காடு. இப்படி தான் பிரேமலதா அவர்களை நம்ம விமர்சனம் செய்ய முடியும். ஏனென்றால் ஒரு தனி நபர்களை முன்வைத்து ஒரு அரசியல் செய்யக்கூடாது. மக்களுடைய பிரச்சனையை பேசுறீங்கன்னா ஓகே, மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் போராடலாம், இதெல்லாம் ஜனநாயக நாடு, யாருக்கு என்ன உரிமை வேணாலும் இருக்கிறது. ஆனால் தனிநபரை குறிவைத்து அட்டாக் செய்வது எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தேமுதிக தொண்டர்கள் இருக்கிறார்களா தெரியல, அவங்கள் ஏற்றுப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மீண்டும் நான் பிரேமலதா அவர்களுக்கு சின்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். மக்களுடைய உரிமை சார்ந்து பேச வேண்டும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க, அதையெல்லாம் விட்டுப்புட்டு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உடல்நிலை குறித்து பேசுவதும், அவருடைய ஆடைகளை பற்றி பேசுவதும், அவர்கள் வீட்டில் என்ன பர்சனலை பற்றி பேசுவதும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் உங்களுக்கு மீண்டும் பாடத்தை கற்பிப்பார்கள். இதுதான் உண்மை. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.